ஹசன். அந்த அதப ஹசன் நல்லொழுக்கம் எதன் மூலமாக கிடைக்கும் என்று கேட்டால், அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த மார்க்க கல்வி, மார்க்க ஞானத்தின் மூலமாகத்தான் கிடைக்கும். சூரத்து துஹா அத்தியாயம் இருக்கிறதே, அந்த அத்தியாயத்தை கேட்பதற்கே சில பேர் மிகவும் ஆசைப்படுவார்கள், விருப்பப்படுவார்கள். ஜின்னா தெருவிலே ஒரு வக்கீல் இன்றைக்கும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வல்லுஹா சூறாவை ஓதினாலே அவருடைய கண்கள் கசிய ஆரம்பித்து விடும். ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே வல்லுஹா சூரா ஓதுங்கள் ஹசரத், வல்லுஹா சூரா ஓதுங்கள் ஹசரத் என்று அப்போதைய இமாமாக இருந்த மௌலானா ஹாஜா முஹீதீன் மிஸ்பாஹிடத்தில் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நாம் கூட இருப்போம். அருமை சகோதரர்களே, வல்லுஹா சூறாவை எத்தனை முறை நாம் ஓதுகின்றோம், ஆனால் அதில் எவ்வளவு பெரிய தத்துவ ஞானங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அன்பு சகோதரர்களே, நாம் பெற்றோர் பெற்றோராக இருக்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? நாம் சேர்த்து வைத்த அந்த செல்வங்களை அல்லாஹுவே நம்முடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து கொடுத்து விடுவான், நம்முடைய பேர பிள்ளைகளுக்கு பாதுகாத்து கொடுத்து விடுவான். நாம் அவர்களுக்கு மார்க்க கல்வி போதிக்காவிட்டால், நல்லொழுக்கம் போதிக்காவிட்டால், நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் நம்முடைய செல்வத்தை வீணாக்கி விடுவார்கள், நம்முடைய செல்வத்தை பாரடித்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள்